Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க, உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே சாஃப்டாகவும் ரொம்பவுமே ஸ்வீ டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான பொருள் உளுத்தம்பருப்பு, கா பச்சை மிளகா, தேங்காய், கறிவேப்பிலை இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இந்த மாவு கூடவே நான் லைட்டாக சால்ட்டு தேவையான அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட்டு போட்டுக்கின்னு மாவை வந்து ஃபஸ்ட்டு ரஃப்பாக நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டவினே அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த தேங்காவை போட்டு அது கூடவே வந்து காரத்துக்கு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணாலே நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிட்டு அது அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த உளுத்தம் பருப்பை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா பிசையணும். பிசைஞ்சு உருண்டை பண்ணி இந்த அளவுக்கு உருண்டை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருண்டையை போட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். நடுவில் வந்து ஒரு நைஃபு இல்லை டூத் பிக் எதுனா வச்சு குத்தி பாருங்கள். மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா வெந்துடுச்சு. ஸோ இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watch.